Hello friends, welcome back to Jaffer Tech Ideas. So இன்றைக்கி எஸ்பிஓவில் அதாவது இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு சில அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்டை பற்றி நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அப்டேட்டும் ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து கிளியராக வந்து ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ஃபார்ம் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. யாரெல்லாம் எஸ்பிஓ பிடிக்கலன்னு சொன்னாங்களோ அவங்களாம் ரீஃபண்ட் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு அந்த ஃபார்ம் வந்து டிசேபிள் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து ரொம்ப நாள் ஓப்பனில் தான் இருந்துச்சு. ஸோ அந்த ரீஃபண்ட் ஃபார்மை வந்து ஸ்டாப் பண்ணால் தான் அடுத்து வந்து பேமெண்ட் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து ரீஃபண்ட் ஃபார்மை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பேமெண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சிக்ஸ்டி டேஸ் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து அந்த எப்போ வந்து இந்த ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களோ ஃபஸ்ட் பேமெண்ட்லேருந்து ஸோ டோட்டலாக சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே எல்லாத்துக்குமே வந்து ரீஃபண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இதில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க டீமில் வந்து சில பேர் வந்து அவங்க பே பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த டைம் வந்து டீம் பண்ணுறதுக்காக அவங்களே இன்வெஸ்ட் பண்ணி ஒருத்தரை சேர்த்து விட்டுருப்பாங்க. நீங்கள் வந்து எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி டாஸ்க் பண்ணி பேமெண்ட் எடுத்து எனக்கு ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு. ஆனால் எஸ்பிஓவில் இந்த பேமெண்ட் டிலே பிரேக்கு இந்த மாதிரி ஆனதுனால நிறைய பேர் வந்து எனக்கு ஐடியா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க இருக்காங்க. ஆனால் அதுக்காக அமௌண்ட்டை கொடுத்த அந்த அப்ளைன் வந்து நிறைய பேர் லாஸ் ஆகிருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ரீஃபண்டை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ அவங்க ஐடி யூஸ் பண்ணுறதில்ல. ஆனாலும் இவங்க வந்து ஒரு வேளை ஓகே அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்து இவங்களே மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்திருக்கலாம். பாஸ்வேர்டாக இருக்கட்டும், அவங்க டாஸ்க் கூட ஈவன் அவங்க நேமில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இவங்களே வந்து டாஸ்க் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ அவங்கள என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பேங்க் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் வந்துச்சு. ஸோ அதில் வந்து ப்ராப்பராக பே பண்ணவங்க சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அது ஓகே, பிரச்சனை கிடையாது. அது இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த பாஸ்வேர்டு வந்து டவுன்லைன் வந்து ஏதாவது ஒரு காரணத்தில் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க எஸ்பிஓ விட்டுட்டு போயிருப்பாங்க அந்த கான்டாக்டே இல்லாமல். ஸோ அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி பே பண்ணது வந்து டவுன்லைனாக இருப்பாங்க. ஆனால் இவங்க சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த பாஸ்வேர்டை வச்சு இவங்க அக்கௌண்ட் நம்பரை சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட் இவங்களே எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து எஸ்பிஓ வேண்டான்னு போனவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி யோசிச்சுட்டு நிறைய பேர் தப்பு பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அதுக்காக எஸ்பிஓ என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அவங்க மெயில் ஐடியிலேருந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மெயிலுக்கு எஸ்பிஓ வந்து ஒரு மெயில் அனுப்புவாங்க, இந்த மாதிரி பேமெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ண போகிறோம், இந்த அக்கௌண்ட் உங்களோட தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அவங்க வந்து மெயிலில் வந்து ஆமாம் என்னோடய அக்கௌண்ட்டு தான், அதில் பேங்க்கோ என்னோடய டீட்டெயில் தான் இருக்குது, ஸோ எஸ்பிஐ நான் யூஸ் பண்ணல, நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லை அவங்க இமெயில் ஐடி வந்து ப்ராப்ளமாக இருக்குது, நான் யூஸ் பண்ணுறதே இல்லை அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஒன்று மொபைல் எஸ்எம்எஸ்ஸாக வரும், இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் வரும். ஸோ அவங்கள்ட்டிருந்து கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் தான் அந்த பேமெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இதனால் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, ஸோ யாரும் வந்து ஏமாற முடியாது. ஸோ யாராவது உங்கள் பாஸ்வேர்டை வந்து மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் அக்கௌண்ட்டை சேஞ்ச் பண்ணி பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா அது நடக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் வந்து ரீஃபண்ட் ப்ராசஸுடைய அப்டேட். செகண்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீமில் வந்து அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸருக்கோ கண்டென்ட் ரைட்டருக்கோ அமௌண்ட் எதுவுமே சேஞ்சஸ் கிடையாது. சேல்ஸ் டீமில் இருந்து மைக்ரோ டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை ரெடியூஸ் பண்ணிவிட்டு ரெண்டாயிரரூபா மாற்றிருக்காங்க. அதாவது வீக்லி வந்து ஐநூறுரூவா கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வீக்லி வந்து ஒரு டாஸ்க் பண்ணாலும் ஐநூறு, இல்லை நாலு டாஸ்க் பண்ணீங்க அப்படின்னாலும் மந்த்லி ஓவராலாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தான் கிடைக்கும் ட்ரைனிங் பீரியடில். ஸோ நியூவாக ஜாயின் பண்ணுற எல்லாருமே வந்து சேல்ஸ் டீமில் தான் ஜாயின் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு வந்து தௌசண்ட் தான் கிடைக்கும் மந்த்லி. சேல்ஸ் டீம் மேபி அவங்களுக்கு வந்து டூ மந்த்ஸ் இல்லை வந்து ஃபைவ் மந்த்ஸ் வரைக்கும் ட்ரைனிங் பீரியட் இருக்கலாம். அடுத்து வந்து ப்ரொமோஷன் டீமில் மைக்ரோ டாஸ்க் இருக்காங்க பாரு, சேல்ஸ் டீம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து மந்த்லி முந்நூறுரூவா, அதாவது seventy five rupees per task அந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ இதான் வந்து சேல்ஸ் டீமுடைய அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆனது. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா BDO SELECTION ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அதுக்கு வந்து ஒரு சேலரி இருக்கும், உங்களுக்கு ஒரு டீம் இருக்கும், நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும், சிக்ஸ் மந்த் ஒன்த் வந்து அஃபிஷியல் மீட்டிங் இருக்கும் திருவண்ணாமலையில், ஸோ அதுக்கு கண்டிப்பாக வரணும், அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து அப்ளிகேஷனும் கொடுத்துருக்கோம். ஆனால் அது இல்லாமல் இப்போ ஒரு சப்போர்ட்டிவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து உங்களுக்கு வாலண்டியர் டீம் வச்சு மைக்ரோ டாஸ்க்கெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி எண்பது பேர் கிட்ட ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து எல்லாருமே ஒர்க் பண்ணல, ஒரு இரநூறு பேர் தான் வந்து ஒர்க் பண்ணதாக சொல்லியிருந்தார் சார். அந்த இரநூறு பேர் யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து அந்த ஃபஸ்ட்டு செலெக்ஷனில் வந்து பிடிஓக்கு வந்து செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ நிறைய பேர் ஃபில்டர் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு பத்தாயிரம் பேர் வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதில் வந்து ஃபில்டர் பண்ணி ரெடியூஸ் பண்ணிட்டு வருவாங்க எவ்வளோ டோட்டல் கால்குலேஷனோ. ஆனால் இதில் வந்து யாரெல்லாம் வந்து இந்த வாலண்டியர் டீமில் ஒர்க் பண்ணியிருந்தாங்களோ அவங்க வந்து டேரெக்டாகவே இந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க டேரெக்டாகவே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனல் இன்டர்வியூ வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கலாம். ஸோ அதில் வந்து ஒருவேளை அவங்களுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு வந்து அவங்க டேரெக்டாக வர முடியாது, டெய்லி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்க முடி ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னா ஸோ அவங்க வந்து விலகிக்கலாம். அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து BDO அப்படிங்கிற போஸ்ட் கிடச்சிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ இதுக்காக தான் சொல்கிறது, S B O ஒரு விஷயம் சொல்லும்போது அதை நம்ம ப்ராப்பராக கேட்டு சப்போர்ட் பண்ணோம்னா அதுக்குண்டான பெனிஃபிட் வந்து கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். இப்போ நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டுருப்பாங்க, ஏன்னா அந்த அப்ளிகேஷனில் வந்து ஃபில்டர் ஆகி வர்றதை விட ஸோ இந்த மாதிரி டேரெக்டாக ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு மூணு நாள் தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க அந்த டாஸ்க்கு செக் பண்ணுறதுல. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதான் எஸ்பிஓவில் வந்து ஒரு விஷயம் சொல்லும்போது அது நம்ம வந்து பேமெண்ட் கிடைக்கலனாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணினா அதுக்குண்டான பெனிஃபிட் வந்து நம்ம கொஞ்சம் லேட்டராக கிடைக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃப்ரீயாக விஷயம் பண்ணும்போது எதுக்கு ஃப்ரீயாக பண்ணிட்டு தேவையில்லை, நமக்கு தான் இன்கம் வர்றதில்லை அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுக்குண்டான பலன் வந்து லேட்டாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். ஸோ யாரெல்லாம் வந்து அதில் சப்போர்ட் பண்ணாங்களோ வாலண்டியராக இருந்து அவங்களுக்கு வந்து BDO அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ டாஸ்கில் வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க. நானும் வந்து அதெல்லாம் செக் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேட்டில் இருக்கிறது, பப்ளிக்கில் வச்சுருக்கிறது, பப்ளிக்கில் வைக்காமல் ப்ரைவேட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஒன்லி மீ அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணி ரிஜெக்ட் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால் S B O வந்து ஃபைனலாக ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏப்ரல் அஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுடைய ஆல்ரெடி நீங்கள் டாஸ்க் போட்டிருப்பீங்க, அந்த டாஸ்க் வந்து ப்ரைவேட்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பப்ளிக்காக மாற்றிடுங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து டாஸ்க் போட்டதை டெலீட் பண்ணிட்டீங்க இல்லை ரீல்ஸாக போட்டிருக்கீங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸோ இப்போ ஃபோர் மந்த்ஸ் அப்படின்னா மந்த்லி வந்து ஒரு ஃபோர் டாஸ்க்கு. ஸோ நீங்கள் எகெயின் வந்து நியூவாக வந்து போஸ்ட் வந்து போட்டுருங்க. அந்த பைமோட்டில் போயிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ப்ராப்பராக எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி போஸ்ட் போட்டு விட்ருங்க. ஸோ போட்டிங்கன்னா அதை அவங்க வந்து டோட்டல் லிங்க் எடுத்து கவுண்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இவ்வளோ நீங்கள் வந்து ஒரு பத்து டாஸ்க் பண்ணியிருக்கீங்கன்னா பத்து லிங்க் இருந்துச்சு, பத்து போஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது இப்போ கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உடனே வந்து ஒரே நாளில் வந்து ஒரு நாலு நாலு போஸ்ட் போடுங்க. ஸோ அடுத்த நாள் ஒரு நாலு போஸ்ட் போடுங்க. ஸோ அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மந்த்து வந்து கவர் ஆகிக்கும். ஸோ ஏப்ரல் அஞ்சுக்குள்ளே இது நீங்கள் பண்ணிடுங்க. ஒருவேளை நீங்கள் எல் ஏற்கனவே போட்ட போஸ்ட் வந்து ரீல்ஸாக இருந்துச்சுனாலும் டெலிட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து மறுபடியும் வந்து ரீபோஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ மறந்துடாதீங்க, பப்ளிக்கில் வச்சு பண்ணுங்கள். அது எப்படி பப்ளிக்கில் வச்சு நீங்கள் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து கிளியராக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்துட்டு எப்படி வந்து ஒரு போஸ்ட்டை வந்து பப்ளிக் பண்ணுறது, ஆல்ரெடி நீங்கள் போஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை எப்படி வந்து பப்ளிக்காக மாற்றுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஃபைனலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த சேல்ஸ் டீம் வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க, டென் தௌசண்ட் பே பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் ஒர்த் உள்ள அவங்களுக்கு வந்து அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அமௌண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கூப்பனை சேல்ஸ் பண்ணிவிட்டு அது ஏப்ரல் எண்டுக்குள்ளே அந்த ஒரு சான்ஸை வந்து கொடுப்பாங்க நம்ம ரீடிங் பண்ணுற மாதிரி. ஸோ இனி வந்து ஆல்ரெடி வந்து நிறைய பேர் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு அந்த டைமில் கூப்பன் கோடை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எஜுக்வெஸ்ட் அப்படிங்கிறது எஸ்பிஓவில் ஆல்ரெடி இருக்குது, அதை நிறைய பேர் பர்ச்சேஸும் பண்ணியிருக்காங்க. Three thousand five hundred rupees இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்த நியூ சேல்ஸ் நியூ சேல்ஸில் வந்து யாரெல்லாம் வந்து கூப்பன் கோட் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்களோ அவங்க எல்லாமே வந்து பைமோட்டில் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலாக எஜுக்வெஸ்ட்டில் அந்த கோர்ஸ் வாங்கணும். அந்த கோர்ஸோட வேல்யூ வந்து seven thousand five hundred rupees. So ஆக்சுவலாக அந்த கோர்ஸோட வேல்யூ வந்து தேர்ட்டி தௌசண்ட், டிஸ்கவுண்ட்டில் வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து டென் டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. டென் டேஸ்க்குள்ளே நீங்கள் கூப்பன் கோடை வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். அதை ஒன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதை எப்படி வந்து எஸ்பிஐ வெரிஃபை பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆல்ரெடி மெயில் இருந்தாலும் ஸோ அதுலேருந்து வெரிஃபை பண்ணிக்குவாங்க. இல்லை நீங்கள் இப்போ வந்து நீங்கள் ப்ரொமோஷன் டீமில் இருக்கீங்க, நீங்கள் வந்து சேல்ஸ் டீமில் போகணும்னு விருப்பம் இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த எஜுகேஷன் கோர்ஸில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும். ஸோ எஸ்பிஐ நோட்டீஸ் போர்டில் வந்து கொடுத்துருக்காங்க அதில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து டெய்லி டாஸ்கில் நீங்கள் போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ கிளியராக இருக்கும். ஸோ அது கீழே வந்து அந்த கூப்பன் கோடுடைய டிஸ்கவுண்ட் கோடு இருக்கும். ஸோ அந்த கோடை வந்து நான் இமேஜில் ஷோ பண்ணுறேன், இதை பார்த்துங்க. ஸோ இதுதான் வந்து அந்த எஸ்பிஓடைய discount code, S B O D M seven thousand five hundred அப்படிங்கிறது தான் வந்து கோடு. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இது நீங்கள் அதில் ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன் எப்படி வந்து கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு. ஸோ அந்த வீடியோவையும் நீங்கள் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து வெரிஃபை பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா எஸ்பிஐ நோட்டீஸ் போர்டில் அந்த லிங்க் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோர்ஸை வந்து நீங்கள் வந்து தமிழ் தெரிஞ்சிருந்தால் மட்டும் நீங்கள் வந்து கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். ஒருவேளை உங்களுக்கு தமிழ் தெரியல, ஏன்னா கோர்ஸில் வந்து ட்ரைனிங் எல்லாமே வந்து தமிழில் தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ உங்களுக்கு தமிழ் தெரியல அப்படின்னா உங்களுக்கு வந்து வேறு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒன்று பைமோட் ப்ராடக்டாக இருக்கலாம், இல்லைனா ஸ்டார் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி வேறு ஏதாவது கொண்டு வருவாங்க. ஸோ அது இப்போ வரைக்கும் சொல்லலை. ஸோ அடுத்து வந்து நியூ ஜாயினிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும். ஸோ நியூ ஜாயினிங்கில் வந்து அவங்களும் வந்து கூப்பன் கோடு அந்த எஜுகேஷனில் வந்து கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். அது வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்காது, அதிகமாக இருக்கும், மேபி டபுளாக கூட இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இப்போ சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க கூப்பன் கோடை சாரி கூப்பன் கோடுன்னு வருது எஜுகேஷனில் வந்து நீங்கள் டென் டேஸ்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா seven thousand five hundred pay பண்ணால் போதும். அப்படி இல்லை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா நியூ ஜாயினிங் கூட சேர்ந்து தான் நீங்கள் வந்து அப்போ ரிவைஸ் பண்ணிடுவாங்க. எஜுகேஷன் வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து அது வந்து ஃபிஃப்டீன் தௌசண்டாக கூட மாறலாம். ஸோ அந்த அமௌண்ட் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் நியூ ஜாயினிங் கூட சேர்ந்து நீங்களும் அவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பெரிய அமௌண்ட் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் பெட்டர் டென் டேஸ்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மேபி நீங்கள் வந்து ப்ரொமோஷன் டீமில் மாறுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை ஐடி சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா என்னென்னு தெரியாது. ஸோ பெட்டர் வந்து அந்த டென் டேஸ்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த எஜுகேஷனில் சேர்றதுனால என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக் கொடுப்பாங்க, Canva, யூடியோ வீடியோ எடிட்டிங் பண்ணுறது, ஸோ இமேஜ் க்ரியேட் பண்ணுறது, தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறது. ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருந்தாலோ அல்லது வீட்டில் ஏதாவது விஷயங்களுக்கு வந்து நீங்கள் டெக்கரேஷன் டிசைன் பண்ணணும் அப்படின்னாலோ நீங்கள் வந்து எஜுகேஷனில் அந்த ட்ரைனிங்கில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து எஸ்பிஓடைய ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரி எஜுகேஷன் கோர்ஸில் வந்து நிறைய விஷயம் கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்தை யூஸ் பண்ணி சேல்ஸ் டீமில் கண்டினியூ பண்ணலாம். சேல்ஸ் டீமில் அமௌண்ட்டும் அதிகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஃப்யூச்சரில். ஸோ அதனால் ஆஃப்டர் ட்ரைனிங் பீரியட். ஸோ அதனால் பெட்டர் நீங்கள் வந்து சேல்ஸ் டீமில் இருக்கணும்னா இந்த அமௌண்ட் பே பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு உள்ள அப்டேட்டு. ஸோ நியூ ஜாயினிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுறேன் நான். ஸோ அதை பார்த்து நீங்கள் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எஸ்பிஓடி அப்டேட் வந்து அடிக்கடி வரும், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you.